அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள். வான் சிறப்பு இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது திருக்குறள். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. மழையை விட பேராற்றல் மிக்க ஒன்று இல்லை. ஏனெனில் இரு வினைகளும் அதனுள் இருக்கிறது. அதனை தான் எளிமையாக அனைவருக்கும் புரியும்படியாக பேச்சு வழக்கில் சொல்லணும்னா, வச்சா குடுமி அடிச்சா மொட்டை. ஆக இந்த மழை உழவனுக்கு நண்பனாகவும் இருக்கிறது, எதிரியாகவும் இருக்கிறது. எதிரி என்பதை விட துரோகி என்று கூட சொல்லலாம். விவசாயிகளுக்கு மட்டுமே இந்த வலியும் வேதனையும் உணர்வும் புரியும். அதனைத்தான் வள்ளுவமும் கூறுகிறது. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. அவனை மாதிரி கெடுக்கவும் முடியாது, அவனை மாதிரி கொடுக்கவும் முடியாது. அவன் யார் அப்படின்னா அதுதான் மழை. இதைத்தான் வள்ளுவம் சொல்லுகிறது. மீண்டும் நாளை ஒரு திருக்குறளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.